ஓகே, சாப்பாடும் இல்லை, நான் எல்லாம் வடிவா வந்து விரிவாக்கமாக சொல்லுவோம்.
சாப்பாடு இல்லையாம என்ன? ம்.
காய்ச்சல் வந்து இன்னுமே வந்து மாறையில. அம்மம்மா வந்து மெயினாக வந்து வந்த காரணம் வந்து அம்மம்மா சொல்லியிருந்தா அப்படி குடிசை இல்லாமல் இருக்குது. அதே சமயம் வந்து அம்மம்மா வந்து சமையலும் செய்கிறா.
இன்றைக்கு நாள் குளிச்சதெல்லாம் போடும்.
அம்மம்மா வந்து என்ன சொன்னவாண்டா, வடை சுட்டோனை வந்து சாப்பிட்டுட்டு குளிசையை போடணும்னு சொல்லுவாங்க. என்ன அம்மம்மா, வெறும் வயிற்றுல வந்து போடக்கூடாது.
ஆ, குளிச்ச அப்புறம் கையில் போடக்கூடாது.
ஏன்டா ஒன்றரை நாளுக்கிட்ட வந்து பெருசான வந்து சாப்பிடு.
ஏன்
இங்கே குளிசையும் வச்சிருக்க, அடுத்து வச்சுக்கிறா. என்ன சொன்னோம், இதை வந்து சாப்பிட்ட அப்புறம் தானே குளிசையை போடட்டுமா அப்படின்னு அம்மா சொல்லிக்கூடாது.
இதை சாப்பிட்டுட்டு குளிச்ச போடும்.
அவரோட வந்து வெளியில போகக்கூடாதான். என்ன ஏன்னா அம்மா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வடை ரெண்டு வடை கொண்டு வந்துருக்கிறேன். அடுத்தது வெங்காயங்கள் நம்ம வந்து வெட்டி கொண்டு வந்துருக்கேன். எனக்காண்டி பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பாசம் வந்து பார்த்தீங்களே.
ம்.
ஆ, அம்மாவுக்கு காய்ச்சல் தெரிஞ்சோன்னா இங்கே வர வச்சு குளிசை போட வச்சுட்டீங்க பார்த்தீங்களே. என் நிலைமையை பார்த்தீங்களே. என்ன மாதிரி வாரணா என்ன ஒழுங்கா?
ஆ.
ம் அம்மம்மா காய் காட்டப்புறம்.
ம். ஹாய்.
ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம்.
ம்.
நான் கயந்தன்.
அம்மா.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அந்த சிரித்து கதைக்கிறேன். நான் ரெண்டு நாளாக வந்து ஏழாம் கிடக்கும் அம்மா.
ம்.
என்னென்னு தெரியுமா உங்களுக்கு?
என்ன?
சொன்னான் தானே.
ம். அதான் சாப்பாடு இல்லையாம என்ன?
ஓகே, சாப்பாடும் இல்லை, நான் எல்லாம் வடிவா வந்து விரிவாக்கமாக சொல்லுவோம்.
ம்.
அதுக்காகத்தான் உங்கள்கிட்ட நான் தீர்வாக வந்து ஓடி வந்தது காரணமே. என்ன ஏதாச்சும் ஒரு மருந்து ஒன்று தருவீங்கள்ன்றபடியா.
ம். ம்.
அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்டா, எங்களுடைய அம்மம்மாண்ட வீட்டை நிற்கிறோமே நம்ம. ஏன்னா அம்மம்மா அப்போ நிறைய நாள் வந்து அம்மம்மா என் கண்டு கணநாள்ன்ற வழியாக அப்போ அம்மம்மாட்ட ஓடி வந்தது.
ம்.
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக வந்து சாப்பாடு இல்லை. யாருக்கு சொன்னால் நம்புவீங்களே?
ம்.
ரெண்டு நாளாக வந்து உண்மைக்குமே வந்து சாப்பாடு இல்லை. அங்கே சித்தியாக வந்து வீடியோ எடுத்துக்கொண்டு நிற்கிறேன். அப்போ மிக்சி சத்தம் கேட்குது நம்ம. அப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை நாளாக வந்து சாப்பாடு தண்ணிகள் வந்து பெருசாண்டு பெரும்பாலும் வந்து இல்லை. அதாவது பசித்தன்மை இல்லை. அதாவது காய்ச்சல் காரணமாக வந்து பசித்தன்மை இல்லை. இப்போ அதனாலே வந்து அம்மம்மா வந்து சொல்லியிருந்தா, இப்படி நாங்கள் வடை வந்து செய்கிறோம், அதே உனக்கு தந்து உனக்கு ஒரு குளிசையை மட்டும் வச்சுக்கிறேன்னு நம்மம்மா.
ம்.
அதான் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு குத்து போன இன்றைக்கு என்ன கிழமை அம்மம்மா?
சரி,
வெள்ளிக்கிழமை. அதாவது வியாழன் புதன்கிழமை வந்து ஆரம்பித்த அந்த காய்ச்சல் வந்து இன்னுமே வந்து மாறையில.
புதிய முகத்தில்.
முகத்துல தெரியுது.
ம்.
ஆனால் முகத்தை பார்க்க கொஞ்சம் வடிவான பொடியம் தானே, கொஞ்சம் அந்த கிளீனாக இருக்கும். இருந்தாலுமே வந்து முகம் வந்து வாடி இருக்கிறபடியா நாங்கள் ஒன்றுமே செய்யல கட்டத்தில் இருக்கிறோம். இப்போ அதனால வந்து ஏன் வந்த நீங்கள் ஏன் வந்தனான்னு பார்த்தீங்களா அம்மம்மாவிட்ட. அம்மம்மா வந்து சொன்னவா சித்தியை பாருங்க பூரி எடுக்க விட சித்தி. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏன் அம்மம்மா வந்தனா நீங்க சொல்லுங்க. அப்ப உங்களோட வீட்டை
என்னது எங்களோட விட சும்மா வந்துருக்கிற என்ன சொல்றா?
சும்மா பாரு, நீங்கள் எப்படி சொல்றீங்களாப்பா? என்ன கரைச்சி
ஆ நீ குளிசையெல்லாம் ரெண்டாக போட்டுப்ப.
ஓ அம்மம்மா வந்து சொல்லியிருந்தா அப்படி குளிசையெல்லாம் கிடக்குது, வடையும் வந்து செய்கிறதானே ஒரு செவ்வாய் சாப்பிட்டுட்டு போடான்னு சொல்லியிருந்தா.
ஆ ரெண்டு சாப்பிட்டு சொல்லி.
அப்போ நான் வீட்டை இருந்து அப்போ அம்மா வந்து காய்ச்சல், அம்மாவுக்கு வந்து ஏழாத தொடர்ச்சியாக வந்து எந்த காய்ச்சல் வந்து தொத்திட்டு போட்டுது அம்மாவுக்கு.
ஓ அப்படித்தான் நீங்கள் உங்களுக்கு மெடிசனை காட்ட நான் கிட்ட போகல.
அப்போ அதனால் வந்து நான் அம்மா வந்து அம்மா வந்து நான் டிஸ்டர்ப் பண்ணல. ம் அடி அடிங்க அடிங்க அடிங்க. அப்போ அம்மா வந்து நான் டிஸ்டர்ப் பண்ணல. அதான் இந்த காய்ச்சல் வந்து அம்மா அம்மாவுக்கு வந்து வந்துட்டு அப்போ தங்கச்சிக்குமே வந்து காய்ச்சல் தொடர்ச்சியாக வந்து கட் பண்ணிட்டு அடி பண்ணி படம். ஓகே பார்த்தீங்கன்னா அந்த வேலையில் இப்போ சித்தி வந்து ஒரு வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கணும். அப்போ அதனால் வந்து நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதானே நம்மம்மா. அப்போ அம்மம்மா வந்து மெயினாக வந்து வந்த காரணம் வந்து அம்மம்மா சொல்லியிருந்தா அப்படி குளிசை இல்லாமல் இருக்குது. அதே சமயம் வந்து அம்மம்மா வந்து சமையலும் செய்கிறாங்க.
இன்றைக்கு நாலு குளிசை எல்லாம் போடு போட்டு சரி வராட்டி நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
நாளைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போகணும். அப்போ அதனால தான் வந்து இப்போ இப்போதைய பாட்டுக்கு அம்மம்மா சொன்னால் வாடா அது ஒரு வீடியோ வந்து எடுத்து விடுவோம், நேற்று இதில் நீ வீடியோ போடலேருந்து நேற்றெல்லாம் உண்மைக்குமே வந்து ஏல அது இருந்து வந்து அம்மம்மாட்ட வந்தேன் நான் வந்து இப்படி ஒரு வீடியோ கதைச்சி போடுவோம்னு சொல்லி அம்மம்மா சொன்னால் இப்போ தாண்டா நாலாம் பார்த்துட்டு பதினொரு மணி ஆச்சு நம்ம. இப்போ அதனாலேயே வந்து நான் வந்து கேட்கல. அப்போ அம்மாவுக்கு இப்படியான காய்ச்சல் வந்து அந்த நேரங்களில் என்ன செய்கிறீங்களா அப்போ?
அங்கே நாங்கள் உங்களுக்கு முட்டை இருக்கிறோம், மண் எடுத்தோம் மண் எடுத்து வந்து போடுவோம்.
ஆ ஆ
போட்டால் சுகம் வரும்.
சோம்பேறும்.
ஆ நீங்கள் இப்போ உங்களுக்கு அந்த தட்டை பிடிக்கின்ற தன்மை ஆஸ்பத்திரிக்கு போக பயப்படுறீங்க.
சரி அப்போ நீங்கள் தார ம் பயமண்டு இல்லாமம்மா மாறமாண்ட ஒரு நம்பிக்கையில் இருக்கிறனாங்க. ஆனால் மாறாதானே, அதானே பிரச்சனையாக கிடக்கு.
மருந்து போடாமல் என்னென்ன காய்ச்சல் வந்தால் மாறாம மாறுறாங்க.
ம் ம்
ஆ என்னென்னு மாறுறா.
அதில் வந்து இப்போ உண்மையிலேயே ஒரு ஒன்றரை நாளாக வந்து ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நேற்று ஃபுல்லாக நேற்று ஃபுல்லாக வந்து நான் சாப்பிடவே இல்லை. பெரும்பாலும் வந்து சாப்பிடவே இல்லை.
ஆ அது என்னத்துக்காண்டி வயிற்றுக்கு ஒரு முட்டு மாதிரி இருக்கும், முட்டை இருக்கு.
சாப்பாடு பசிக்காது. ஆனால் ஃபுல்லாக வந்து சாப்பிட்ற சாப்பிட்டு முட்டா இருக்குது, முட்டா இருக்குது, வயிறு இப்பவும் முட்டா தான் இருக்குது.
அப்போ என்ன சோறு சாப்பிட்ட நீ?
என்ன சோறு வந்து என்னது சும்மா இன்றைக்கு இப்போ மரக்கறி பிரியாணி இருந்தது, அது கொஞ்சம் லைட்டாக வந்து சாப்பிட்டது அவ்வளோ தான்.
வெள்ளை பச்சை அது அதுகளெல்லாம் சாப்பிடக்கூடாது இப்போ.
எண்ணெய் தன்மை இந்த சாப்பாடோட சாப்பிட்டதும் கொஞ்சம் வயிற்றுத்தன்மை கொஞ்சம் பிள்ளையாக கிடந்துச்சு.
ஆ அதான். ம்
அப்போ அதனாலேயே வந்து கொஞ்ச நாளாக வந்து ரெண்டு நாளாக வந்து வீடியோ கூட எடுக்கணும். அந்த அண்டண்ட ஒரு நாள் வீடியோ எடுத்துட்டோம். அதாவது அந்நியாக்கள் வந்துச்சுன்னா அந்த இறால் எல்லாம் செய்து அண்டோட அப்படி வேக்க வச்சா சாப்பாடு இன்னும் வந்து சாப்பாடே இல்லை.
இப்போ இறால்லாம் அன்றைக்கு செய்து போட்டு இறால் கறி செய்து போட்டு ஒரு ரசம் வச்சு குடி.
அதான் என்ன என்ன படிவா தெரியவே இல்லை. ம் இப்போ எந்த காய்ச்சலுக்கா எந்த எனக்கு எந்த உடம்பு நிலை சரியில்லாதக்காண்டி அம்மம்மா வந்து நீங்கள் ஒரு குளிச வர கொண்டாடுறீல்ல கூட.
அதான் எனக்கு என்ன சரியில்லை சுவா கொடுக்குறாரு உங்களுக்கு.
சரி இப்போ அம்மா வந்து பார்த்தீங்கன்னா முதல் கட்டமாக வந்து சோறு குளிசை வந்து கொண்டுற அப்புறம் அதை ஒருக்கா பார்ப்போமே. ம் இப்போ அம்மம்மா வந்து என்ன சொன்னவாண்டா வடை சுட்டோனை வந்து சாப்பிட்டுட்டு குளிசையை போடுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அம்மம்மா வெறும் வயிற்றுல வந்து போடக்கூடாது.
ஆ அவருக்கு வேண்டாம், ஒரு வயிற்றுல போடக்கூடாது.
ஏன்டா ஒன்றரை நாளுக்கிட்ட வந்து பெருசாக வந்து சாப்பிடல.
ம்
இப்போ தான் நான் கொஞ்சம் பிரியாணி சாப்பிட்டுன்னு சொன்னேன்.
என்ன வாசமாக இருக்கு.
இங்கே எனக்கு அம்மம்மா வந்து இங்கே கிட்ட கொண்டாந்துங்க, இங்கே கிட்ட கொண்டாந்தாங்க.
சாப்பிட்டு
அம்மம்மா வந்து பார்த்தீங்கன்னா வடை ரெண்டு வடை கொண்டு வந்துருக்கிறேன். அடுத்தது வெங்காயங்கள் எல்லாம் வந்து வெட்டி கொண்டு வந்துருக்கேன் எனக்காண்டி.
ம்
பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பாசம் வந்து பார்த்தீங்களே. ஆ அம்மாவுக்கு காய்ச்சல்னு தெரிஞ்சோன்னா உடனே அம்மம்மா வந்து உடனே சித்தியெல்லாம் வடை சுட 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 தானெல்லாம் வெங்காயம் எல்லாம் வெட்டி கொண்டு வந்து தந்து கிடக்கு. என்ன
காய்ச்சல் நல்லா இருக்கு சாப்பிட்டு.
மற்றது பார்த்தீங்கன்னா கையில் என்ன வச்சுக்கிறான்னு வேணுங்க அம்மா.
ம் குளிசையும்
இங்கே குளிசையும் வச்சுருக்கா, அடுத்து வச்சுக்கிறா.
இதை சாப்பிட்டுட்டு குளிசை போடும்.
என்ன சொல்லுவோம், இதை வந்து சாப்பிட அப்புறம் தானே குளிசையை போடட்டுமா அப்படின்னு அம்மா சொல்லிக்கூடாது. அவரோட அம்மா வந்து வெளியில் போகக்கூடாதான் என்ன ஏன்னா அம்மா அப்போ டவுனுக்கு அப்புறம் போகலாம் தானே.
ம் நீ சும்மா பண்ணா போட்டு வாவேன்.
ஆ கொஞ்சம் ஓகே. இது சாப்பிடணும்னா நான் சொ நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்க, சரியில்லை ஏண்ணா
எனக்கு வேண்டாம்
அவ சாப்பிடக்கூடாது.
கொஞ்சம் சாப்பிடணும்.
வேண்டாம்.
பார்த்துக்கணும், வேணுமென்னு கேட்குறாரு என்ன?
ஆ ஒரு எண்ணெயில் திண்டு போட்டு நான்
ம் ம்
அப்போ சாப்பிடுவீங்க நீங்கள். ஒரு பல்லில் இல்லை.
படியில் சும்மா சாப்பிட்டு தின்னுட்டாம நல்லா இருக்கும். காய்ச்சல் பேக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். வேண்டாம் செத்தல் பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் போட்டால்
காய்ச்சல் இனிப்பானும் பிளேன் டீயோ டீ வந்து குடிக்க குடிக்கலாம் கிடக்கு, சப்புன்னு கிடக்கு வாயிரம். ஆனால் இது சாப்பிடணும் கொஞ்சம் ஓகேயா இருக்கு.
ம் நல்லா இருக்கும்.
இது என்ன கொஞ்சம் பரியணும்.
ம்
ம்
அட முழுக்க மிள
என்னென்ன போட்டு நீங்கள் அம்மா அதுக்கு?
முழுக்க மிளக்கறி.
ஆ சத்துக்கு பார்த்தீங்கன்னா ம்
முறுக்கமில்லாய போவேங்க.
ஆ கடலை முழுக்கம் காஞ்சி வந்துட்டான்.
ரெண்டு முறுக்கங்காயம் பண்ணுங்க.
உண்மையாகும் பிடிச்சா
ஓ பார்த்தீங்க முடிஞ்சா நாங்கள் விட்டுட்டு வந்துருப்போம் வாழை கொண்டு போக சொல்லி. அது தெரிஞ்ச தெரிஞ்சாகலான்னு.
யாருன்னு சொல்லிட்டு போட்டுட்டு வர வேண்டாம். இப்போ சத்தான சாப்பாடை தான் கூப்பிட்ருக்கீங்களே என்ன?
ம் சாப்பிடு
நல்லா இருக்கு. ம் கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சும்மா லைட்டா.
சொல்லுவல.
ம் அம்மாவுக்கு பல்லு இல்லை, இப்படி தான் சாப்பிடுவாங்க, இப்படி தான் சாப்பிடுவோம். வெங்கம் பண்ண அம்மான என்னென்னு சொல்கிறோம், நிறைய நாளைக்கு பிறகு ஏதோ சாப்பிட்ட மாதிரி கிடக்கு தெரியுமோ உங்களை சாப்பிட. காய்ச்சல்னா தாமதம் அம்மா சொன்ன உடனே என்ன மாதிரி நம்ம வந்துச்சுன்னு பார்த்தீங்க. உடனே நம்ம சுற்றி வடை சுட்டு வந்து குடிசை கொண்டு வந்து அன்பை பார்த்தீங்களே எம்மையிலே
ம்
நாங்கள் வந்து முடிவை வந்து முடிக்கத்தானே வேணும். இரண்டு ஒன்று வந்துட்டு மேலே முகம் வந்து தெரியுதோ தெரியும் ஏன்டா அவ்வளோத்துக்கு முகம் எல்லாம் வந்து டல்லாக இருக்குது. அதாவது கண்டிப்பான முறையில் வீடியோ வந்து நான் போடத்தான் ஏதோ ஒரு வகையில் வந்து வீடியோ போடத்தான் போகணும். என்னம்மா வீடியோ போடாட்டி அப்புறம் எங்கட பாடு அரோகரா பிறகு என்ன நல்லா இருக்கம்மா நல்லா இருக்கு.
ம் உப்பு புளியெல்லாம் மாதிரி இருக்கேன்.
உண்மையிலே வேறு லெவலில் விட உங்கள் மகன் செய்து பாருங்கன்னு சொல்ல மாட்டோம். மேலே மகன் முடிஞ்சு சொல்லுவோம்.
வேறு என்ன சொல்ல போறீங்களா? வீடியோ முடிச்சுடுவோம். ம் குளிசையை தான் குளிசையை வந்து போட்டு விடுவோம். என்ன குளிசை கொண்டு வந்த நீங்கள்? சோறு குளிசையோ?
சோறு குளிச்சோம் நான் சோறு.
பார்த்தீங்கன்னா பெனடோலா? பெனடோல் வந்து இப்போ வந்து எங்கள் அப்பா சொல்கிறாரு உடைச்சி போட்டு தானே போடணுமா, அதான் உடனே வேலை செய்யுமா.
ம்
ஓ இப்போ ஒரு வடை ரெண்டு வடையே சாப்பிடலாம் கிடக்கு, இங்கே ஒன்று அப்படி வச்சு கிடக்கு. பெருசாண்டு வந்து இதாக இருக்குது, கொஞ்சம் காரமாக தன்மையாக இருக்கிறபடியே கொஞ்சம் நல்லா இருக்குது. வீட்டை கொண்டு வைப்போம். மீண்டும் வடைக்கு நிற்கிறார். ம் இங்கே வேற வச்சு குளுசா போட வச்சுட்டியல் பாத்தியலே, என் நிலைமையை பாத்தியலே, என்ன மாதிரி வாரணா என்ன ஒழுங்கா?
ஆ
விழுங்க
ம்
இந்த ஒரு குளிச்ச கூட உப்பளி பாடாண்டா.
விழுங்க
அப்போ நாலு மூணு இடம் போடுறாண்டா.
உண்மையில அந்த சோறுக்காரர் எல்லாமே என்ன ஒரு குளிசை விழுங்குறேன்.
இப்படி இங்கே உப்புளிக்க போட்டு தண்ணியை விட்டுட்டு ஆ அந்த ஒன்றுல பத்து குளிச்ச பத்து குளிச்ச உண்மைக்கு பத்து குளிச்ச.
நீங்கள் எத்தனை குளிசை ஒரு நாளைக்கு போடுவீங்க? பத்து குளிசை ஒரு நாளைக்கு போடுவீங்களோ? சும்மா சொல்றீங்க, ஒரு நாள் பத்து குளிசா போடுவீங்களோ?
சும்மா பொழுதுபோக்கு கேட்கிறா.
இந்த கடவுளான இல்லை காலை காலை மேஞ்சி பின்னேறுவாங்க.
உண்மையா அம்மா?
அம்மா
ஓ பத்து குளிச்ச.
அம்மா குழுச தர்றது நான்.
ஆ ஆ எத்தனை குளிச்சலாட?
இரவஞ்சு காலமே சோறு குளிச்சு உண்டு.
ஆ பங்காவ அம்மனை இல்லை அது போ போட்டால் இல்லை.
உண்மையான
சரி நான் நான் சரி
சோயா மீட் வேலை கூட்ட சொல்றேன், என்ன சொல்றீங்களே?
ஆ அது அம்மா போடாம விட்டுட்டேன்.
அதானே சொல்கிறோம். கணக்குக்கு பத்து குளிர நான் போடுறதில்ல பத்தும்
சரி அதை மாறி காய்ச்சிட்டா விடுங்க.
இல்லை.
சொன்னான் தானே.
பத்தும் போட்டாலும் என்ன செய்யும்?
ஆ
கால் கையெல்லாம் பதறி ஒன்றும் தெரியாமல் ஒரு கொலை மாதிரி முகமெல்லாம் பேத்து வரும்.
ம் ம்
அந்த பேத்துல காலமே குளிசியை போடுறதில்ல, இரவு தான் போடுறோம்.
நம்ம இந்த பெனடோல் போட்டோன்னே ஒரு வாயெல்லாம் சப்பன்னு நடக்கும்மா. அது ஐயோ பழக்கம் இல்லை. இல்லை
நான் நீ ஒன்றும் வேண்டாம்.
ரெண்டு ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒருக்கா தான் எனக்கு எனக்கு காய்ச்சலும் பாரண்டாவது.
நாளைக்கு நீ ஆஸ்பத்திரி போனீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும்.
இந்த வடையோட இதில் மாறுறது இல்லையா?
ஆ வர
வடையோட மாறினா அந்த வடை எப்படி செய்த முறைன்னு நான் விரிசண்ட வீடியோ உங்களுக்கு நான் போடுவேன் தெரியுமோ? ஓ வீட்டை நான் தனியாக வச்சு செய்து போடுவேன்னா.
ஆ
சரி ஓகே. ஸோ நார்மலாக வந்து வந்த இடத்துல வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு நின்றுட்டாங்க. இருந்தாலும் வந்து அம்மம்மா சொன்னால் இப்படி இப்படிலாம் செய்கிறோம், நீங்கள் பெம்பளை ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்ல நான் சொன்னேன் சரி ஓகே ஆ சுற்றி போடுங்க.
காலமைக்கு சுற்றி போடுவோம் சார் சிவப்பு சுற்றி.
பிறகு அப்போ ஒரு வீடியோ எடுப்போம் சொல்ல நான் அப்போ சொன்னேன் வேணாம் அம்மா தேவையில்லை பாப்பா வீட்டை ஏதாச்சும் எடுப்போம்னா அம்மா சொன்னால் இல்லை நீங்கள் இதை வீடியோ எடுத்து விடண்டு.
ம்
அதுக்கு அம்மம்மா அம்மம்மா வந்து இந்த வீடியோ எடுத்து எடுத்துருக்குறோம் நாங்கள். ஓகே இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோ வந்து நாங்கள் நான் போடுறோன்னு தெரியலை, ஏன்னா அவனது காய்ச்சல் கூடுதோ குறையுதோ தெரியலை,
அப்படி சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது அப்படியா?
மாறணும் சொல்லணும்.
ம் சரி மாறும் நினைக்கிறேன். சரி பள்ளின்னு சொன்னது பயமாங்களா?
பள்ளி வடை திட்டாடும் புளி போடுவோம் நம்ம.
ஓ யாருக்கு தெரியும்?
ம்
மறக்காத பார்க்க பார்ப்போமா? ம் வேணும் மாமா.
பாய்.